Hello everyone, welcome back.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இறைவன் கிருபையால எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன்.
இன்ஷா அல்லாஹ் நம்ம ரமலான் மாதத்துல நுழைய போறோம். அதனால இன்னைக்கு நம்ம ரம்ஜான் ஸ்பெஷலா சூப்பர் டேஸ்டி பள்ளிவாசல் ஸ்டைல் mutton nonbu kanji prepare பண்ண போறோம். இஃப்தார் டைம்க்கு ரொம்ப perfect healthy and filling recipe இது. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபோர்த் கிலோ பச்சை அரிசி நல்லா வாஷ் பண்ணி ஒன் ஹவர் சோக் பண்ணுங்க. அதே மாதிரி கடலப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், பாசிப்பருப்பு ஐம்பது கிராம், வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன், சவ்வரிசி ரெண்டு டேபிள் ஸ்பூன், பச்சை பட்டாணி ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதையும் வாஷ் பண்ணி ஒன் ஹவர் சோக் பண்ணுங்க. ஒன் ஹவர் சோக் பண்ணினா சாஃப்டா குக் ஆகும். இப்படி ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணினா கஞ்சி டெக்ஸ்சர் ரொம்ப ஸ்மூதா வரும். இப்போ ஒரு குக்கர்ல முதலில் ஊற வச்ச பொருள்களை சேருங்க. கூடவே நாலு பச்சை மிளகாய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை, இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன், நெய் ஒரு டேபிள் ஸ்பூன், பூண்டு ஏழு பல், கேரட் ஒன்னு பொடியா நறுக்கியதையும் சேர்த்து தேவையான தண்ணீர் மற்றும் உப்பையும் சேர்த்து நாலு டு ஐந்து விசில் வரை வேக விடுங்க. இப்போ ஒரு குக்கர்ல நம்ம மெயின் ஹீரோ நூற்றி ஐம்பது கிராம் வாஷ் பண்ணிய கொத்துக்கறிய சேர்த்து அண்ட் ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணி கொஞ்சம் சால்ட், நாலு டு ஐந்து விசில் வரை வேக விடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
அரிசி வெந்த குக்கரில் கன்சிஸ்டன்சிக்காக தேவையான வாட்டர் சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கோங்க. அதுல ஷாஜீரா ஒன் டீஸ்பூன், ஏலக்காய் மூன்று, கிராம்பு மூன்று, பட்டை இரண்டு போட்டு நல்லா பொரிய விடுங்க. வாசனை தூக்கலா இருக்கட்டும். அடுத்து பொடியா நறுக்கின ரெண்டு வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதோட பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. அடுத்து வேக வச்ச கொத்துக்கறிய சேர்த்து அது கூட மல்லி புதினா சிறிது, மூன்று தக்காளி ஆட் பண்ணி சாஃப்ட் ஆகுற வரைக்கும் குக் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
இப்போ வேக வச்ச கஞ்சி அது கூட மூன்று டேபிள் ஸ்பூன் தேங்காய் விழுது சேர்த்து கலந்துக்கோங்க. இந்த டைம்ல தேவையான அளவு உப்பு, எலுமிச்சை சாறு ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க.
இப்போ நம்ம mutton nonbu kanji super சாஃப்டா கிரீமியா ரெடி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
Iftar டைம்க்கு பாடிக்கு ஸ்ட்ரெங்த் கொடுக்கும், ஸ்டமக்கு லைட்டா இருக்கும். டெஃபினட்டா ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.